அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. லக்னாதிபதி 12 வீடுகளில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிற வரிசையில் இன்னைக்கு வந்து நம்ம தனுசு லக்னம் பார்க்க போகிறோம். இந்த தனுசு லக்னத்துடைய லக்னாதிபதி வந்து குரு. இந்த லக்னாதிபதி குருவை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி குருனாலே வந்து பெரிய மனிதத்தன்மை, இரக்க குணம், தர்ம சிந்தனை, அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லா ஜோதிடருக்கும் வந்துடணுங்க. அதாங்க முக்கியம். குருஜி வந்து ஒரு வீடியோவில் சொல்லுவார், 10 ரூபா நீ எனக்கு வந்து 100 ரூபா கொடுத்துட்டு jothidam பார்க்க வர, உன்கிட்ட நான் 100 ரூபா வாங்கிட்டு நீ கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் சொல்லணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஒரு ஜோதிடருக்கு வந்துடவே கூடாது. நம்ம பட்னியாக இருந்தால் கூட, அன்னைக்கு நம்ம சாப்பிடாம இருந்தால் கூட வர்றவங்கள்ட்ட வந்து நீ நல்லா இருப்ப போ அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லி குருஜி சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க ஒரு ஜோதிடர் அப்படின்னு வந்துட்டாங்களா இந்த பெரிய மனிதத்தன்மை வந்து இருந்துடணுங்க. அந்த பொய், போறாம, வஞ்சகம், அடுத்தவங்க நல்லா இருக்காங்களே இப்படிலாம் அந்த எண்ணங்கள் வந்து வரவே கூடாதுங்க. அப்படி வந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு ஜோதிடராக இருக்கவே முடியாது. உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து குருஜியை ஃபாலோ பண்ணி அவருடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளில் நான் வீடியோ போட்டுட்ருக்கிறதுனால நிறைய நெகட்டிவ் கமாண்டுகள் வந்து யூடியூப்பை விட ஃபேஸ்புக்கில் வருங்க. அப்படி வரும்போது சில ஜோதிடர்கள் வந்து குருஜியால் அவங்களுடைய தொழில் பாதிக்கப்படுற ஜோதிடர்கள் வந்து வைத்தறிச்சல்ல வந்து புலம்புறது உண்டு. அந்த மாதிரி ஒரு ஜோதிடர் வந்து உங்களுக்கு வந்து இப்போ உங்களுக்குன்னு கூட சொல்லலை, உனக்கு இப்போ அந்தாரம் நல்லா பேய்கிட்டு இருக்குது, அதனால தான் நீ ஃபேமஸ் ஆகிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒரு கமாண்ட் வந்து அனுப்பி விட்டுருந்தாரு. பெரும்பாலும் வந்து புலம்பி அனுப்பியிருந்தாலோ இல்லை ஓரளவு வந்து அவனே இவனே அப்படிலாம் அனுப்பியிருந்தா கூட நான் வந்து விட்டுருவேன். சரி அவங்க பாட்டில் புலம்பிட்டு போகிறாங்க, ஏன்னா இதை என்ன பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. ஆனால் பேட் வேர்ட்ஸோ கெட்ட வார்த்தைகளோ யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா உடனே வந்து பேன் பண்ண சொல்லியிருக்கேன் அட்மின்ல, அவங்க பேன் பண்ணி விட்டுருவாங்கங்க. இந்த மாதிரி கமாண்ட் என் கவனத்துக்கு வந்தது, இந்த மாதிரி வந்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கவனத்துக்கு வந்தது. நான் பார்த்தேன். அதில் அவர் அதை தான் சொல்லியிருந்தார், உனக்கு வந்து நல்ல அந்தாரம் பெய்கிட்டு இருக்குது, அதனால வந்து நீ ஃபேமஸ் ஆகிட்டு இருக்க, இல்லைன்னா வந்து அதாவது நீங்கள் இல்லைன்னா நான் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வைத்தறிச்சல் பிடிச்ச ஒருத்தர் அனுப்பியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஏன் நல்ல அந்தாரம் ஏன் போகணும், நல்ல புத்தி போகலாம், நல்ல தசையே நடக்கலாம், அந்த மாதிரி வாழ்த்த வேண்டியதானே. உனக்கு நல்ல தசை நடந்துட்டு இருக்கா, அதனால நீ நல்லா இருக்கேன்னு சொல்லி அதில் கூட அவங்களோட மைண்ட் எவ்வளோ சீப்பாக இருக்குது பாருங்க. நல்ல அந்தாரம் நடந்துட்டு இருக்கா, அப்போ அந்தாரம்னா சீக்கிரம் முடிஞ்சிரும்ல. அந்த அளவுக்கு மென்டாலிட்டி சீப்பாக உள்ள ஒருத்தர் எப்படி ஜோதிடர் ஆக முடியும்? ஆகவே முடியாதுங்க. கடைசி வரைக்கும் இப்படி வைத்தறிச்சல்ல 100 200 வாங்கிக்கிட்டு உக்காந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். கடைசி வரைக்கும் முன்னேற்றங்கிறது வரவே வராது. எந்த ஒரு ஜோதிடரும் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்ல வேளை அந்தாரம் சொன்னார், சூட்சமும் பிராணமும் இந்த மாதிரி கடைசி வந்து ஹோரை வரைக்கும் உள்ளே போகாமல் இருந்தாருன்னா அது வரைக்கும் சந்தோஷம். அதே மாதிரி வந்து ஒரு ஜோதிடர்னு நம்ம வந்துட்டோம்னாலே நம்ம வீட்டில் வந்து வசதியாக இருக்கோமோ இல்லையோ, வர்றவங்க வந்து நல்லா இருக்கணும். அவங்களுடைய jathagam பார்த்து நம்ம வந்து கரெக்டான சஜஷனை கொடுக்கணும். தொழில் பண்ணலாமா, இந்த டைம் தொழில் பண்ணால் சக்ஸஸ் பண்ண முடியுமா, இல்லை ஃபெயிலியர் ஆகுமா, என்ன ஏதுங்கிறத வந்து துல்லியமாக சொல்லணும். அதே நேரத்தில் அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வாழ்த்தி அனுப்பணும். நம்மளுடைய வார்த்தைகளுக்கு வந்து ஒரு சக்தி உண்டு அப்படிங்கிற அடிப்படையில் வந்து நம்ம வந்து நல்ல மனதோடு வந்து ஜோதிட தொழிலில் இருக்கிறவங்க வந்து இருக்கணும். இப்போ குருவை பற்றி பேசணுன்னே சரி இதையும் வந்து உங்கள்கிட்ட சொல்லிடலாம் நான் நினச்சேன். இப்போ வந்து குரு குரு யாரு கூடலாம் சேரலாம், யாரு கூடலாம் சேரக்கூடாது. குரு வந்து ஒரு முழுமையான இயற்கை சுப கிரகங்க. அவர் எல்லா கிரகம், அவரை தவிர மீதி 8 கிரகத்து கூடயும் சேரலாம். அப்படி சேர்ந்தா அந்த 8 கிரகமும் வலுப்பெறும். பாவிகளோட சேரும்போது குரு வலுவிழப்பார, அந்த மற்ற கிரகங்கள்லாம் வந்து வலுவோட தான் இருக்கும். சூரியனோட சேர்ந்தா, சூரியனோட சேரும் பொழுது அவர் வந்து ஒரு 11 டிகிரியில வந்து அஸ்தங்க தோஷத்தை அடைவார். அப்படின்னு மூல நூல்களில் குறிப்பிட்டிருந்தா கூட ஒரு 5 டிகிரிக்கு விலகிற அமைப்புகளில் இருக்கிறது நல்லது. நல்லதுதான், நண்பருங்கிற முறையில் நல்லதுதான். அப்படியே வந்து இரண்டாவது வந்து செவ்வாய் கூட இணையலாமா? இணையலாம் தாராளமாக. குருமங்கள யோகமாக தான் இருக்கும். அங்கே செவ்வாய் திசைக்கு நல்லது, குரு திசைக்கு நல்லது, எந்த லக்னங்கள் அப்படிங்கிறத பொறுத்து. மூணாவது புதன் கூட நெருக்கமான டிகிரியில நெருங்காம இருக்கிறது நல்லது. புதன் வந்து அவர் ஜீனியஸ் நினைச்சிட்டு இருக்கிறவர், இவர் வந்து உண்மையிலேயே ஒரு ஜீனியஸா இருக்கிறதுனால அந்த இடத்துல ஈகோ கிளாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. புதனுடைய காரகத்துவங்கள் சொல்லக்கூடிய அந்த அறிவு இருக்கு பார்த்தீங்கன்னா, அதுல குறைவு படுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கூட அவர் வந்து சேரக்கூடாதுங்க. சேராம இருக்கிறது நல்லதுங்க. குருவுடைய காரகத்துவங்களுக்கும் அது நல்லது கிடையாது, சுக்கிரனுடைய காரகத்துவங்களுக்கும் நல்லது கிடையாது. குருவுடைய காரகத்துவங்களான உயிர் காரகத்துவமான குழந்தைக்கும் சுக்கிரனின் உயிர் காரகத்துவமான காமத்துக்கும் அது வந்து அந்த இணைவு வந்து நல்லது கிடையாது. சனி கூட சேர்ந்திருக்கலாமா? சனி கூட வந்து சேரக்கூடாது. அப்படி ஒருவேளை சேர்ந்திருந்தா சனியுடைய தசை நல்ல அமைப்புகளையும் குருவுடைய தசை வந்து நெருங்கி இருக்கிற டிகிரி அமைப்புகளை கெடுக்கும். சனியை வந்து சுபத்துவமா கொண்ட, அதாவது சனியை சுபரா கொண்ட லக்னங்களுக்கு இது நல்ல பலன், குருவை சுபரா கொண்ட லக்னங்களுக்கு இது நல்ல பலன் கிடையாது. எந்த தசை நடப்புல வருது அப்படிங்கிறதையும் பொறுத்து. சந்திரனோட சேரலாமா? சந்திரனோட சேரும்போது குருச்சந்திர யோகமா அது இருக்கும். அது நல்லதா அப்படின்னா சந்திரனுடைய ஒளித்தன்மையை பொறுத்து. அதிக ஒளித்தன்மையுடைய குருவும் சந்திரனும் ஒரு இடத்துல அமரும் போது அந்த பாவகத்தை அதிக ஒளித்தன்மை காரணமாக நசிப்பாங்க, நல்லது கிடையாது. ஓரளவு அர்த்த சந்திரனா இருக்கும் போது நல்லது, இந்த இணைவு நல்லது. பெரும்பாலும் இந்த இணைவு நிகழாம இருக்கிறது நல்லது. அதே நேரத்துல வந்து சந்திரன் அமாவாசை சந்திரனா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அங்க குருவுடைய ஒளியை சந்திரன் வந்து நெருங்கி இருக்கிற டிகிரி அமைப்புல பிடுங்கி சந்திரன் வந்து அவருடைய இழந்த ஒளியை மீட்டெடுத்துருவாரு. குரு வந்து அங்க பங்கம் அடைவாரு. இதுவும் எந்த லக்னத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் எந்த ஆதிபத்தியத்துக்கு அதிபதியா வராங்க, எந்த தசை நடப்புல வருது அப்படிங்கிறத பொறுத்து மாறுபடும். ராகு கூட சேரக்கூடாதுங்க. ராகு கூட சேர்ந்தாருன்னா குரு வந்து பாதிப்படைவாரு. 8 டிகிரி, 13 டிகிரி, 22 டிகிரி இந்த நெருங்கி இருக்கிற டிகிரி அமைப்புகளை பொறுத்து குரு அங்க பாதிக்கப்பட்டு ராகு தசை நல்லா இருக்கும், குரு திசை வந்து நல்லா இருக்காதுங்க. இதுவும் எந்த லக்னம் அப்படிங்கிறத பொறுத்து. அதுக்கப்புறம் கேது கூட தாராளமாக இணையலாம். இது வந்து கேல யோகம் அப்படிங்கிற நல்ல அமைப்புல குருவுடைய காரகத்துவங்களை பெருக்கி செய்யற அமைப்பு, இது நல்ல அமைப்பு தாங்க. இப்ப நம்ம 12 வீடுகள்ல குரு இருந்தா என்ன அமைப்புங்கிறத நம்ம வரிசையா பார்க்க போறோம். லக்னத்திலேயே, தனுசு லக்னத்திலேயே அவர் வந்து இருக்கிறாரு, திக்பலமா இருப்பாரு, ஆட்சியா இருப்பாரு. 1 5 9 அந்த முக்கோணம், 5 7 9 அவர் பார்வை மூலியமா தொடர்பு கொண்டாலும் 1 5 முக்கோணம் அப்படின்னு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய அந்த முக்கோணம் வந்து இந்த இடத்துல செயல்படுங்க.
அவருடைய 4ஆம் வீட்டுக்கும் வந்து அவர் வந்து கேந்திரத்துல தான் இருப்பார். ரெண்டு வீட்டு பலன்களையுமே நல்லா தான் செய்வார். இந்த இடத்துல குரு இருக்கிறது நல்லதுதான். லக்னத்துல இருக்கிறதுனால ஜாதகருக்கு நல்ல குணங்களை கொடுப்பாரு, லக்னத்தை வலுப்படுத்துவாரு. 1, 5, 9 இந்த முக்கோணங்களை தொடர்பு கொண்டு அவருக்கு அந்தஸ்தை உயர்த்துவார். அவருடைய 16 வருஷ திசையில வந்து ஜாதகர் வந்து நல்லா தான் வச்சிருப்பாருங்க. இது வந்து பெரிய நெகட்டிவ் கிடையாது, ஒரு நல்ல பலன். அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டாம் இடத்துல குரு நீச்சம். இந்த இடத்துல லக்னாதிபதியா அவர் எக்காரணம் கொண்டு நீச்சம் அடைகிறது நல்ல பலன் இல்லை. சனி உடன் அமர்ந்திருக்காம சனி வந்து ஒரு கும்ப வீட்டில் அமர்ந்து நீச்ச பங்கம் கிடைக்கிறது, பரிவர்த்தனை அமைப்புல நீச்ச பங்கம் கிடைக்கிறது, வீடு கொடுத்த சனி உச்சமாக இருக்கிறது, ஒரு ஒளி பொருந்திய சந்திரனுடைய அதியோகத்துல இருக்கிறது, செவ்வாய் உடன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சந்திர கேந்திரத்துல இருக்கிறது, இந்த மாதிரி அவருக்கு நீச்ச பங்கம் முறையா கிடைச்சாருன்னா நல்லது. என்ன இருந்தாலும் லக்னாதிபதியா அவர் வந்து நீச்சம் அடையக்கூடாது. இருந்தா கூட இந்த இடத்துல 2, 6, 8, 10 அந்த இடங்களெல்லாம் வந்து அவர் வந்து ரெண்டாம் இடத்துல அமர்ந்து 6, 8, 10 பார்வை செய்வார். இந்த இடத்துல 2, 6, 10 அப்படிங்கிற அந்த வேலை பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த முக்கோணங்கள் வந்து செயல்படும். இவருடைய தசாபுத்தி காலங்கள்ல 10ஆம் வீட்டோடையும் 2ஆம் வீட்டையும் தொடர்பு இருக்கிறதுனால குருவுடைய தொழில்களான சொல்லிக் கொடுத்தல், வங்கி தொழில், நீதித்துறை, நிதித்துறை இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அவர் வந்து நல்ல வேலை அமைப்புகளை கொடுப்பாரு. பேங்க் வேலையில கூட இருக்க வைப்பாருங்க. அதுக்கப்புறம் மூன்றாம் இடம் குருவுக்கு மறைவு ஸ்தானம் தான், சமம் அப்படிங்கிற வலிமையில தான் இருப்பார். அவருடைய 4ஆம் வீட்டுக்கு 12லயும் மறைஞ்சிருப்பாரு, லக்னத்துக்கும் 3ல மறைஞ்சிருப்பார். இந்த மாதிரி அவருடைய 2 வீடுகளுக்கும் மறைந்து சமம் அப்படிங்கிற வலிமையில இருக்கிறது பெரிய நல்ல பலன்கள்லாம் கிடையாதுங்க, கொஞ்சம் சுமாரான பலன்கள் தான். அதே நேரத்தில் 3, 7, 11 அப்படிங்கிற காமத்திரிகோணம் அதை வந்து செயல்படுத்துவார். 9ஆம் வீட்டை பார்த்து நல்ல தகப்பன் மூலியமா முன்னேற்றம், 7ஆம் இடத்தை பார்த்து நல்ல வாழ்க்கை துணையை அமைச்சு கொடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவர் செய்ய தான் செய்வார். அப்படியே வந்து நாலாம் இடத்துல கேந்திராதிபத்திய தோஷத்துல இருப்பார். 4, 8, 12 அந்த முக்கோணம், அதாவது நகர்றது மூலியமா முன்னேற்றம், வெளிநாட்டிலே போய் பிழைக்கக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி தூர இடங்கள்ல நகர்ந்து முன்னேற அமைப்புகள், ஏற்றுமதி, 12ஆம் இடத்தான ஏற்றுமதியினால பிழைக்க வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை அவர் கொடுத்தால் கூட அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அங்க கேந்திராதிபத்திய தோஷத்துல இருப்பாரு. அப்படி இருக்கக்கூடாது, இயல்பா இல்லாம ஒரு பங்கு அடைஞ்சிருந்தாருன்னா நல்லது. அப்படி இல்லைன்னா அவருடைய தசா வரும்போது தாயார் சந்திரனுடைய நிலையை பொறுத்து தாயாரையும், புதனுடைய நிலையை பொறுத்து கல்வியையும், சுக்கிரனுடைய நிலையை பொறுத்து வீடு வாகனத்தையும் அவர் வந்து பாதிக்க தான் செய்வார். எந்த வயசுல இந்த தசை வருது அப்படிங்கிறதையும் பொறுத்து. அப்படியே 5ஆம் இடம் ஒரு இயற்கை சுபர் கோணத்துல இருக்கிறது நல்லது அப்படிங்கிற அமைப்புல நட்பு வீட்டுல இருக்கிறது நல்ல அமைப்பு தாங்க. லக்னத்தை பார்வை மூலியமா தொடர்பு கொள்வார். 1, 5, 9 அப்படிங்கிற முக்கோணம் இந்த இடத்துலையும் செயல்படும். நல்ல அமைப்பு தான். நல்ல தந்தையை கொடுப்பாரு, அதே நேரத்தில் நல்ல குழந்தைகளை கொடுப்பாரு, லக்னத்தை பார்த்து லக்னத்தை வலுப்படுத்துவாரு. நல்ல அமைப்புங்க. இது வந்து அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் கிடையாது. அதுக்கப்புறம் 6ஆம் இடத்துல குரு வந்து பகை பெற்று மறையிறது நல்ல அமைப்பான நல்ல அமைப்பு கிடையாதுங்க. இதுலையும் பார்த்தீங்கன்னா அந்த 2, 6, 10 அப்படிங்கிற அந்த முக்கோணம் செயல்படும். 2, 6, 10ங்கிற அந்த முக்கோணமும் செயல்படும். 12ஆம் இடத்தை பார்த்து ஒரு தசை நடப்புல வரும்போது தூர இடங்களை ஜாதகரை பிழைக்க வைப்பாரு.
குருவுடைய தொழில்கள் வந்து இந்த இடத்துல இருக்கும்போது கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். என்ன இருந்தாலும் லக்னாதிபதியாகவும் நான்காம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் இரண்டு வீடுகளுக்கும் மறைந்து பகை பற்றி இருக்கிறது வந்து ஒரு சுமாரான அமைப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஏழாம் இடம், ஏழாம் இடத்துல கேந்திராதிபத்திய தோஷமான கிடையாதுங்க. ஒரு இயற்கை சுபர் கேந்திரத்தில் அமர்ந்தாலே கேந்திராதிபத்திய தோஷம் கிடையாது. ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தாதான் கேந்திராதிபத்திய தோஷம் வந்து நீங்க தெரிஞ்சுக்கிடணும். இந்த இடத்துல ஒரு ஏழாம் இடத்துல இருக்கிறது வந்து நிஸ்பலம் அப்படின்னா கூட லக்னத்தை நேராக தொடர்பு கொள்வாரு, பகை பெற்று தான் உட்கார்ந்திருப்பார். இந்த இடத்துலயும் 3 7 11 அப்படின்ற காமத்திரிகோணம் செயல்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா குருவுடைய திசையிலேயோ புத்தியிலேயோ திருமணம் நடக்க போகுதுன்னு அர்த்தம், அவருடைய ஏஜை பொறுத்து. அதுதான் இதுக்கு அர்த்தம். மற்றபடி வந்து நல்லா இருக்குமானா நல்லா தாங்க இருக்கும். லக்னத்தை தொடர்பு கொள்றாருல, என்ன இருந்தாலும் ஒரு இயற்கை சுபர் தன்னுடைய இரண்டு வீடுகளுக்கும் மறையாமல் லக்னத்தை தொடர்பு கொள்வது மிக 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 நல்லதுதான். பகை பெறுவது சற்று நல்ல அமைப்புகள் இல்லைனாலும் ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய யோகத்தில் அவர் இருக்கும்போது வீடு கொடுத்த புதன் இன்னொரு வீட்டில் கன்னியில வந்து உச்சம் அப்படிங்கிற வலிமையில இருக்கும்போது இன்னும் எக்ஸலண்டான பலன்கள் வந்து இருக்கும். அப்படியே எட்டாம் இடமான அவருக்கு மிகவும் பிடித்த உச்சம் அடைகின்ற கடக வீட்டில் வந்து உட்கார்ந்துருப்பாருங்க. இதுல அவர் வந்து முச்சம், எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்தா கூட உச்சம், உச்சம் அடைஞ்சு அவருடைய நாலாம் வீட்டை பார்வை செய்வார். நல்ல அமைப்பு தான். லக்னாதிபதி ஒரு இயற்கை சுபராகி உச்சம் அடைவது மிக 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 எக்ஸலண்டான பலன். நாலாம் இடத்தை பார்த்து நல்ல வீடு, நல்ல வாகனம், நல்ல கல்வி, வயதை பொறுத்து நல்ல தாயார், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அவர் செய்வார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4 8 12 அந்த முக்கோணம் செயல்பட்டு வெளிமாடு, வெளி மாநிலம் இந்த மாதிரி தூர இடங்கள்ல நகர்த்தி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் செஞ்சு வெளிநாட்டிலேயே தொழில் பார்த்து பிழைக்க வைக்கக்கூடிய யோகங்கள், வெளிநாட்டிலேயே வீடு வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய யோகங்களை இந்த இடத்துல இருக்கிற குரு வந்து கொடுப்பாரு. அதிக சுபத்துவமாக இருக்கிறதுனால ஒரு கேதுவோடு இந்த இடத்துல இணைஞ்சு கேல யோகத்தில் இருக்கும்போது இன்னும் அதிகப்படியான எக்ஸலண்டான பலனா வந்து இது அமையும். அப்படியே ஒன்பதாம் இடம் ஒரு இயற்கை சுபர் கோணத்துல இருக்கிறது மிக மிக நல்ல அமைப்பு. அவருக்கு பிடிச்ச அதிநட்பு வீட்டில் இருப்பாரு. அப்படியே குரு வந்து நேராக ஐந்தாம் பார்வையா லக்னத்தை வந்து தொடர்பு கொள்வார். இங்கேயும் வந்து 1 5 9 அப்படிங்கிற அந்த அந்தஸ்தை வெளிப்படுத்தக்கூடிய முக்கோணம் செயல்படும். மூன்றாம் வீடு ஐந்தாம் வீடெல்லாம் பார்வை செய்வார். நல்ல அமைப்பு தாங்க. இந்த இது வந்து ஒரு எக்ஸலண்டான அமைப்பு தான். அவருடைய நாலாம் வீட்டுக்கு அவர் மறைஞ்சிருந்தா கூட இன்னொரு வீட்டுக்கு வந்து அவர் மறையாம இருப்பார். லக்ன பலன்கள் 80%, நாலாம் இடத்து பலன்கள் ஒரு 20% அவருடைய திசையில நடக்க தான் செய்யும். நல்ல அந்தஸ்தை கொடுப்பாருங்க. அது வந்து மிக மிக முக்கியம். அதே நேரத்தில் சிம்ம வீட்டில் அவர் உட்கார்ந்துருக்கிறதுனால சிம்மாதிபதி உடன் இருந்தார்னா அரசியல்ல நெருங்கி இருக்கிற டிகிரி அமைப்பை பொறுத்து சிம்மம் சிம்மாதிபதியை சுபத்துவப்படுத்தி அரசியல், அரசாங்க பதவி இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அவர் நல்ல பலன்களை செய்வார். அப்படியே 10ஆம் இடம், 10ஆம் இடத்துல குரு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி மூல நூல்கள்ல போட்டிருக்குன்னு போட்டிருக்கு.
ஆனால் அப்படி கிடையாதுங்க. 10ஆம் இடத்துல உள்ள குரு 2ஆம் இடத்தை தொடர்பு செல்வார். இப்போ என்ன நடக்கும்னா அந்த 2 10 6 அந்த முக்கோணம் பணத்தை கொடுக்கக்கூடிய முக்கோணங்கள் வந்து செயல்படும். அதன்படி குருவுடைய தொழில்களில் வந்து இந்த ஜாதகரை வந்து சாதிக்க வைப்பார். 10ஆம் இடத்துல அவர் பகை பெற்றிருந்தா கூட 2 வீட்டுக்கும் வந்து மறையாமல் இருப்பார். பார்வை மூலியம் அவருடைய 4ஆம் வீட்டை அவர் தொடர்பு கொள்வார். அப்படி ஒன்றும் நெகட்டிவ் பலன்கள் கிடையாதுங்க. இந்த இடத்துல சனி கூட சேர்ந்து அவர் பாவத்துவம் அடையாமல் இருந்தால் நல்லது. 1981 பிறந்தவங்களுக்கு இந்த நிகழ்வு இருக்கும். சனியும் குருவும் ஒன்னா இந்த வீட்டில் கன்னி வீட்டில் உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து சனியுடைய தசை நடக்கிறவனும் சனியை சுபரா கொண்ட லக்னங்களுக்கு வந்து நல்ல பலனாக போயிடும். தனுசு லக்னக்காரங்களுக்கு வந்து அது நல்ல பலன் இல்லாமல் போயிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம். 11ஆம் இடத்துல குரு இருக்கிறது நல்லது தான். பகை பெற்றிருந்தா கூட வந்து அப்படி ஒன்றும் பெரிய நெகட்டிவ் கிடையாது. 4ஆம் வீட்டுக்கு 8ல் மறைவார். அவருடைய லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல உட்காந்துருப்பார். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 3 7 11 அப்படிங்கிற அந்த காமத்திரிகோணம் செயல்படும். குருவுடைய வயதை பொறுத்து, ஜாதகரின் வயதை பொறுத்து குருவுடைய தசையோ புத்தியோ அந்தாரமோ நடக்கும் போது அவர் வந்து திருமணம் செய்து வைக்க போகிறார் அப்படிங்கிறது வந்து அர்த்தம். அதே நேரத்தில் வந்து கோச்சார ரீதியாக 2 5 7 9 11 குரு போய்கிட்டு இருக்கும்போது அது குரு பலன் வந்துட்டு அப்படின்னு சொல்லி திருமணம் பண்றதை விட தசாபுத்தி அடிப்படையில் பார்த்து திருமணம் பண்றது தான் நிலைக்கும். அந்த குரு பலன்கிறது வருட வருடம் மாறிக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து வந்து நம்ம திருமணம் பண்ணக்கூடாதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த இது அந்த திருமணத்தை பற்றி பேசணுன்னே அந்த விஷயம் வந்து ஞாபகம் வந்தது. அதான் அதை வந்து டக்குன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இறுதியாக 12ஆம் இடம். 12ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதா? நல்லது தாங்க. அதாவது உபயாதிபதிகள்னு சொல்லக்கூடிய குருவும் புதனும் லக்னத்துல அமர்றதை விட ஒரு 12ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறது, நட்பு வீட்டில் இருக்கிறது நல்லதுன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த விதத்துல திக்பலத்துக்கு அருகில 12ஆம் இடத்துல நட்பு வீட்டில் இருக்கிறது நல்ல அமைப்பு தான். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 4 8 12 அப்படிங்கிற மாதிரி தூர இடங்கள்ல நகர்த்தி ஜாதகரை பிழைக்க வைக்கக்கூடிய அந்த முக்கோணம் செயல்படும். நெகட்டிவ்லாம் இருக்காதுங்க, நல்லா தாங்க இருக்கும். அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் கொடுத்துட மாட்டார். 6ஆம் இடத்தை பார்வை மூலியமா தொடர்பு கொண்டு 6ஆம் இடத்தை வளர்ப்பாரு. கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு, அசிங்கம், அவமானத்தை கொடுத்து அது மூலியமா முன்னேற்றத்தை, சுபகடன் கொடுக்கறது, நோய் வந்தாலும் கட்டுக்குள்ள இருக்கிற நோயை கொடுக்கறது, வம்பு வழக்கு வந்தாலும் அது மூலியமா வருமானத்தை கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து குரு வந்து நல்ல விஷயங்களை தாங்க செய்வார். என்ன இருந்தாலும் ஒரு இயற்கையான முழு பிராமண கிரகம், சுபர், முழு சுபர். அந்த மாதிரி நேரத்தில் அவர் 12 வீடுகள்லையும் தனித்து இருந்தால், சுபத்துவமாக இருந்தால் நல்லதுதான். குருவை யார் சுபத்துவப்படுத்த முடியும்னா ஒரு பௌர்ணமி சந்திரனுடைய அதியோகத்துல குரு இருக்கும்போது சிறப்பான பலன்களை வந்து செய்வார். மற்றபடி வந்து அவர் இயல்பாக இருந்தாலே போதுமானது. சனி கூடவோ ராகுவோடவோ அமாவாசை சந்திரனோடவோ நெருங்காமல் இருப்பது நல்லது. இந்த மாதிரி இருக்கும்போது குரு வந்து தனுசு லக்னக்காரங்களுக்கு 12 வீடுகளில் எந்த இடத்துல இருந்தாலும் நல்ல பலன்களை தான் கொடுப்பாரு. அவர் இருந்திருக்கிற ஆதிபத்தியத்துடைய சுப பலன்களை அவர் செஞ்சுதாங்க ஆவார். என்ன இருந்தாலும் தனுசு லக்னத்துக்கு சுகாதிபதியாகவும் லக்னாதிபதியாகவும் வரக்கூடிய இந்த கிரகம் 12 வீடுகள்லையும் அவர் இருந்தால் அந்த ஆதிபத்தியத்திற்கு ஏற்றவாறு நல்ல பலன்களே செய்யக்கூடிய ஒரு நல்ல முழுமையான முழு சுபர். அடுத்து மகர லக்னத்துக்கு லக்னாதிபதி சனி 12 வீடுகள்ல இருந்தால் என்ன மாதிரி பலன் அப்படிங்கிறத வந்து அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்றேன். ஓம் நமச்சிவாயா.